Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பல்பொருள் அங்காடி வர்த்தகருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மீண்டும் அதிகரித்த முட்டை விலை. கிளிநொச்சியில் நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. மட்டக்களப்பில் வீட்டில் தனிமையில் இருந்த பெண்ணை தாக்கி கொள்ளை. அக்டோபர் 5ஆம் தேதி தேர்தல், ரணிலே மீண்டும் ஜனாதிபதியாவார். இலங்கையில் 7 மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தனது நிலைப்பாட்டை பகிரங்கமாக அறிவிக்கவுள்ள ரணில். திருகோணமலையில் வாகன விபத்து, இளைஞன் பலி. வெளிநாட்டவர் 7 பேருக்கு ஆயுள் தண்டனை, கொழும்பு நீதிமன்றம் அதிரடி. தொடர்வன விரிவான செய்திகள். முறையான அனுமதியின்றி உணவுப் பொருளை இறக்குமதி செய்து விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவருக்கு 12,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து நாட்டில் இருந்து முறையான இறக்குமதி அனுமதியின்றி உணவு உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்து யாழில் உள்ள பல்பொருள் அங்காடிகளுக்கு விற்பனை செய்வதற்கு பொருட்களை வழங்கி வந்த நபரொருவருக்கு எதிராக மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை எச்சரித்த மன்று 12,000 ரூபாய் தண்டம் விதித்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் முட்டையின் விலை சந்தையில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி முட்டையொன்றின் விலை 55 ரூபாய் தொடக்கம் 60 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சிவப்பு முட்டையொன்றின் விலை 50 ரூபாவாகவும் வெள்ளை முட்டையொன்றின் விலை 49 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படவுள்ளது. மேலும் நாட்டில் முட்டை உற்பத்தி அதிகரித்துள்ளமையினால் முட்டையின் விலை மேலும் குறையும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் அண்மையில் தெரிவித்திருந்த போதிலும் 2 முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கிளிநொச்சி வட்டக்கச்சி கட்சன் வீதியில் நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி வட்டக்கச்சி கட்சன் வீதி பகுதியில் பொதுமக்கள் வழங்கிய தகவலை அடுத்து போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் சான்று பொருளையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தில் தனிமையில் இருந்த பெண்ணொருவரின் வீட்டினுள் நுழைந்து நபரொருவர் துப்பாக்கியால் அப்பெண்ணை தாக்கிவிட்டு தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் இன்று பகல் 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி மேகவர் இலாக்கா வீதியில் வசித்து வரும் பெண்ணொருவர் கணவர் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ள நிலையில் குறித்த பெண் இரவில் தாயாரின் வீட்டுக்கு சென்று தங்கிவிட்டு காலையில் தனது வீட்டுக்கு வந்து தங்கி நின்று செல்வது வழமை. இந்நிலையில் சம்பவ தினமான இன்று பகல் 1 மணியளவில் குறித்த பெண் வீட்டில் தனிமையில் இருந்துள்ள போது அங்கு கைத்துப்பாக்கியுடன் உள்நுழைந்த நபரொருவர் கைத்துப்பாக்கியால் பெண்ணின் தலையில் தாக்கிவிட்டு அவரின் கழுத்து மற்றும் கைகளில் இருந்த 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை கொள்ளையடித்து தப்பி சென்றுள்ளார். இதனையடுத்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் நகைகளை கொள்ளையடித்த நபரின் தாக்குதலில் படுகாயமடைந்த பெண்ணை அயலவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்தோடு தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் எனவும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள 7 மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, யாழ்ப்பாணம், காலி, கண்டி மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களே அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரை நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 26,084 ஆக பதிவாகியுள்ளது. இந்நிலையில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9,558 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளதுடன் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான பகிரங்க அறிவிப்பை எதிர்வரும் ஜூலை 21ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிடுவார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்று 2 வருடங்கள் நிறைவு பெறும் நாளில் தேர்தலில் போட்டியிடும் பகிரங்க அறிவிப்பை அவர் வெளியிடுவார். இது தொடர்பில் கட்சிக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவிப்பு வெளியான பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிலைப்பாடு அறிவிக்கப்படும். கட்சி கூடி உரிய வகையில் உரிய முடிவை எடுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்டம் சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சேனையூர் மயிலிமலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சம்பூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். சேனையூர் 6ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த விதுர்சன் வயது 21 என்ற இளைஞன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் கருங்கற்களை ஏற்றிச் செல்கின்ற டிப்பர் வாகனமே மோதியுள்ளதாக சந்தேகம் தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு டிப்பர் வாகனம் கைப்பற்றப்பட்டு அதன் சாரதி சந்தேகத்தின் அடிப்படையில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக சம்பூர் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை சடலம் தற்போது மூதூர் வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பிறவி குறைபாடு உடையவர் என்பதுடன் இறந்தவரின் சகோதரரும் சில வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறான நிலையில் உயிரிழந்துள்ளதாக சம்பூர் போலீசார் மேலும் தெரிவித்தனர். பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாட்டு பிரஜைகள் 7 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த மற்றும் கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்று வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இலங்கை கடற்பரப்புக்குள் 123 கிலோ ஹெரோயின் போதைப் பொருளுடன் பாகிஸ்தான் மற்றும் ஈரான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களுக்கு சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். குறித்த வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். மேலும் குற்றவாளிகளால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு தண்டனையை அனுபவிக்கும் வகையில் அவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும் கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.